ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையிலேயே வந்து இப்படி ஒரு வீடியோ போடுவேன்னு நான் நினைக்கல. ஏன்னா இந்த வீடியோ போடலினா நிறைய பேர் வந்து கமெண்டில் கேட்டு இருப்பீங்க என்னாச்சுன்ட்டு. அதனால் வீடியோ போட்டுறேன். இங்கே பாருங்கள், வெள்ளை வாத்து வந்து செத்து போச்சு. என்னென்னு தெரியல, கடற்கடியிலே படுத்துட்டு நல்லா தான் இருந்துச்சுங்க. நேற்று வரைக்கும் நல்லா தான் இருந்தது, நைட்டு வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. காலைல பார்க்குற கடற்கடியில் வந்து செத்து கிடந்தது. காய்கறி தான் கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி வெள்ளை வாத்து செத்து கிடக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, என்ன பண்ணுறது, எதுக்கோ வந்தது எதுக்கோ அந்த அதுக்கு தான் இந்த வீட்டில் இருக்கிற ஜீவராசிகள் வந்துங்க மனுஷனுக்கு வர ஆபத்தை வந்து அது எடுத்துக்கிட்டு இறந்துருமாமா. அந்த மாதிரி ஆயிடுச்சா என்னன்னு தெரியலைங்க. நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கத்துறது மட்டும் கீச்சு கீச்சுன்னு ரொம்ப நாளாக கத்திட்டு இருந்தது. நான் ஒரு வேளை முட்டை வச்சு அடகாத்துறதுக்கு தான் இப்படி கத்துது என்னமோ தெரியலங்க. பாருங்க, செத்து போச்சு. இந்த வீடியோ போடலின்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வாத்து என்னாச்சு வாத்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி வீ கமெண்டில் கேட்பாங்க. நான் ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்ல முடியாது. அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். அதுக்கு ஒரு ஜோடி வாத்து இன்றைக்கே போய் வாங்கிட்டு வந்து விட்டுறேன், சரிங்களா? சரி சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ போடக்கூடாதுன்னு தான் பார்த்தேன். ஆனால் போட போட வேண்டிய கட்டாயம், இல்லைன்னா கேட்பாங்க. நம்ம வீடியோ ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்க வந்து என்னாச்சு வெள்ளை வாத்தை காணோம் காட்டுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வாத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ தனிமையாயிருச்சு. இப்போ கவலைப்படாத, இன்னொரு வாத்து வாங்கிட்டு வந்து விட்டுறேன். என்ன பண்ணுறது, நேரம் கெட்டு போனால் எல்லாத்துக்கும் என்ன பண்ணுறது.